Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களை, மீண்டுமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். தேவனுடைய வார்த்தையை, ஆசீர்வாத மன்னாவை கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அல்லேலூயா. நெருக்கத்திலே கர்த்தரை தேடுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க திரும்பினாலும் யுத்தங்களை பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள் ஒவ்வொரு முறையும் விரோதிகளாலே அவர்கள் நெருக்கப்பட்டார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எல்லாவற்றையும் இழந்து போகும்போது நெருக்கப்பட்டார்கள். கர்த்தரை விட்டு தூரமான பொழுதும் நெருக்கப்பட்டார்கள். காரணம் என்ன? தேவனை தேடாத ஜனங்களுக்கு நெருக்கம், தேவனிடத்தில் மனம் திரும்பாதவர்களுக்கு நெருக்கம், வேதனை, துக்கம், பாடுகள். இன்றைக்கும் ஆண்டவரிட்டு தூரமாய் போகிற, பின்மாறி போகிற, கீழ்ப்படியாமல் போகிற, முரட்டாட்டம் பண்ணி போகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பாருங்கள், பலவிதமான நெருக்கங்கள் இருக்கும், வேதனை இருக்கும், துக்கம் இருக்கும், பாடுகள் இருக்கும், பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் அவரை கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை தேடின போது, நாம் கர்த்தரிடத்தில் திரும்பும்படி கர்த்தர் விரும்புகிறார். பாவத்தை விட்டு, எல்லா விதமான முரட்டாட்டங்கள், பிடிவாதங்களை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்புகிறது மனம் திரும்புதலை குறிக்கிறது. பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவப்பட்ட புது சிருஷ்டியாய் மாறும் பொழுது நாம் பரிசுத்தமாகிறோம். அப்பொழுது கர்த்தரை தேடும் பொழுது, அப்பொழுது உண்மையாய் தேடும் பொழுது, வைராக்கியத்தோடு விசுவாசத்தோடு தேடும் பொழுது கர்த்தர் நமக்கு வெளிப்படுகிறார், நம்மை விடுவிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். பயத்தின் ஆவிலிருந்து விடுவிக்க வெளிப்படுகிறார். அது மாத்திரமல்ல, லூக்காவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தரை தேடுகிற சீமோனுடைய வாழ்க்கையில பாருங்கள், அவருடைய வார்த்தையின்படி அவன் வலையை போடுகிறான். லூக்கா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஆண்டவர் அவனுக்கு வெளிப்பட்டார். அற்புதமாக அதிசயமாக அவன் காலியான படகை நிரப்பினார். தேடுங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 26 முதல் 34 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, 12 வருட பெரும்பாடுள்ள பெண்ணுடைய வாழ்க்கையிலே அவள் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றிலும் அவள் மிகவும் வருத்தப்பட்ட பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவரை தேட ஆரம்பிக்கிறாள். இயேசுவுக்கு பின்பாக சென்ற ஒரு ஆடையை தொடும் பொழுது அற்புத சுகத்தை பெற்று 12 வருஷமான வியாதி படுக்கையிலிருந்து விடுவிக்கப்படுகிறாள். நீங்கள் அவரை தேடுங்கள், அற்புத சுகத்தை பெறுவீர்கள். இந்த காலை வேளையில் உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் போராட்டம் என்ன, உங்கள் வேதனை என்ன, துக்கம் என்ன, உங்களுடைய சமாதான குலைச்சல் என்ன, உங்கள் பாவ போராட்டம் என்ன, உங்களுடைய தேவை என்ன, பெரிதான சூழ்நிலையில சிக்கியிருக்கிறீர்களோ, மீள முடியாத பிரச்சனை சிக்கியிருக்கிறீர்களோ, எங்குமே போக முடியாதபடி கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்ல வார்த்தையை பாருங்கள். அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். வியாதி குறித்து, கடனை குறித்து, தேவை குறித்து பயந்திருக்கிறீர்களோ, போராட்டங்களை குறித்து பயந்திருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை விடுவிக்கப் போகிறார். நீங்கள் கர்த்தரை உண்மையாய் தேட ஆரம்பிங்கள். அவர் உங்களுக்கு வெளிப்பட்டு உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவருடைய வார்த்தையின்படி தேடுங்கள், அவருடைய வேத வசனத்தை தேட ஆரம்பிங்கள். அந்த வார்த்தையின் வழி ஆண்டவரை தேடும் பொழுது அற்புதம் நடக்கும். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதோடு கூட நீங்கள் உண்மையாய் அவரை விசுவாசித்து தேடும் பொழுது நீங்கள் விடுதலையாய் சுகமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை தேடும் பொழுது நீர் வெளிப்படுகிறவராய் இருக்கிறீர். ஒரு விசை கூட இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் தாமே ஒரு விசை கூட ஒவ்வொருவரை சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு உம்மை தேடுவதற்கு கிருபை செய்வீராக. ஒவ்வொருத்தரும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து பாவத்தை அறிக்கிட்டு மனம் திரும்பி உம்மிடத்துல திரும்பி வர உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வேளையில கூட மனம் சோர்ந்திருக்கிற, உடைந்திருக்கிற, பயந்திருக்கிற, குழப்பமாய் இருக்கிற, வியாதியாய் பலவீனமாய் கடன்ல சிக்கியிருக்கிற, போராட்டங்களை சிக்கியிருக்கிற, என்னென்ன பிரச்சனை சிக்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தாமே எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி விடுவித்து வியாதிகளை சுகமாக்கி அற்புதம் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நிமிஷத்திலே ஒவ்வொரு வீடுகளுக்குள் வல்லமை இறங்கட்டும். வேலை செய்கிற ஸ்தலத்தில் நீர் வெளிப்படுகிற நெருக்கப்படுகிற நிலைமை, எந்த பக்கம் திரும்பினால் ஏதோ ஒரு நெருக்கத்தில் சிக்கியிருக்கிற பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிற. பாவத்தினால் உண்டாகிற நெருக்கங்களிலிருந்து விடுவித்து பரிசுத்தமாக்கும், ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் நீங்கள் தேடினால் வெளிப்படுவார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.